Hello friends, AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பிரசங்கன். புதுசாக ஒரு வீடு பார்க்க வந்திருக்குது. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டங்க. தென்காசி மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் நம்ம வந்துடலாம். அந்த பாருங்கள் மேலே வண்டி போகுது பாருங்க, அதுதான் போர்வே. அதுலேருந்து ஒரு நூற்றம்பதுல நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். நம்ம வீட்டுடைய ஃப்ரெண்டு எலிவேஷனை பாருங்கள். வடக்க பார்த்த வீடுங்க. வாங்க வீட்டை பார்க்கலாம். ஆண்டமாக ஒரு போர்ட்டிகோ இருக்குது பாருங்கள். அருமையான இடம் வீடுங்க. வந்து நீங்கள் வந்து கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். ரெண்டு வண்டி கூட பார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோ அருமையான கார் பார்க்கிங் வசதியோட உள்ளே போய் பார்ப்போம். ஒரு என்ட்ரன்ஸ் பாருங்கள், அருமையாக இருக்குது. இது ஒரு பதினாறுக்கு பதினெட்டுங்க. நல்லா பிக் சைஸ் காலு. பதினாறு பதினெட்டில் ஒரு பிக் சைஸ் காலு. ரொம்ப அருமையான வீடு, வடக்க பார்த்த வீடு. இது ஐந்து சென்டில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு பதினொன்றுக்கு பத்துங்க ஒரு பெட்ரூம்பு. நல்லா மூணு பாந்து ஜன்னல் வச்சுருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் போட. அப்படியே காலிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம்பு. இது பதினொன்றுக்கு பதினாறுங்க. இதுவும் மூணு பாந்து ஜன்னல் தான். அந்த பக்கம் ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கிச்சன் பாருங்கள். இது எட்டுக்கு பதினொன்று. நம்ம இடத்துக்கு பின்புறம் வந்து பார்க்குங்க. அதனால் காற்றோட எந்த பிரச்சனையும் இருக்காது. என்னுடைய பார்க்கு தான், உங்களுக்கு இடையூறு இருக்காது. அருமையான வீடு. பார்ட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. மேலேயும் ஒரு ரூம் இருக்குது. பார்ட்டி வந்து கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி பத்து லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம டேரெக்டாக பார்ட்டி தாங்க. பார்ட்டி சொல்லி தான் வெளியே போட, பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். இந்த வீடு பிடிச்சிருந்தா வீடு தேவைன்னா நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.